Welcome friends. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சர்தார் சரோவர் திட்டம், அதாவது நர்மதை ஆற்றில் இந்த திட்டம் நிறுத்தப்பட்டது இல்லையா? இந்த திட்டம் வந்து நர்மதை ஆற்றில் பற்றி இதை வந்து செயல்முறைப்படுத்துகிறாங்க. இந்த நர்மதை ஆறு எந்தெந்த மாநிலங்களில் வழியாக செல்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஒரு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஷார்ட்கட்டில் நம்ம பார்த்துடலாம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி இந்த நர்மதை ஆறு எந்தெந்த மாநிலங்களில் வழியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம், சரிங்களா? அதாவது மேற்கு நோக்கி நர்மதை, தபதி இந்த ரெண்டு ஆறுகள் பார்த்திங்கன்னா மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகள் இல்லையா? மேற்கு நோக்கி பாயக்கூடிய ரெண்டு ஆறுகள் என்ன பார்த்தீங்கன்னா நர்மதை, தபதி மட்டும்தான் இல்லையா? அதில் பார்த்திங்கன்னா இந்த நர்மதை ஆறு பார்த்திங்கன்னா எந்தெந்த மாநிலங்கள் வழியாக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் இந்த மூணு மாநிலங்கள் வழியாக நர்மதை ஆறு போகுது, சரிங்களா? இந்த இது வந்து நம்ம ஞாபகப்படுத்திக்கணும். எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம், ஒரு சின்ன ஷார்ட்கட் வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு சும்மா இருக்கிற நேரத்தில் கூட இதை சொல்லி பார்த்தா கூட நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து ஞாபகம் வந்துடும். இது ஒரு பெரிய விஷயமே இல்லையே, இதை வந்து இவ்வளோ ஈஸியாக வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு உங்களுக்கு தோணும், சரிங்களா? அதனால் இந்த ஷார்ட்கட்டை மட்டும் ஒரு 5 டைம் சொல்லி பாருங்கள், சரிங்களா? இந்த ஷார்ட்கட் வந்து ஒரு உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக இதை வந்து உருவாக்கியிருக்கோம். அதனால் இந்த ஷார்ட்கட்டை சொல்லி பாருங்கள். இந்த ஷார்ட்கட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்தார் நர்மதை ஆற்றுக்கு மத்தியான நேரத்தில் மகாராஜாவோடு சென்றார், சரிங்களா? சர்தார், சரிங்களா? சர்தார் அப்படின்னு சர்தார் சரோவர் அணை இல்லையா? சர்தார் அப்படிதான், சர்தாரை சேர்த்தாச்சு. அந்த சர்தார் வந்து எந்த ஆற்றுக்கூடைய இருக்கார் சர்தார் அப்படின்னு சொன்னால் நர்மதை ஆற்று கூட இருக்குது. சர்தார் சரோவர் திட்டம் வந்து நர்மதை ஆற்றுக்கும் தொடர்புடைய ஒரு திட்டம் இல்லையா? அந்த ஆறுகள் என்னென்ன? மத்தியான நேரம், அது மத்திய பிரதேசம், மகாராஜா, மகாராஷ்டிரா, சரிங்களா? மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், இந்த மூன்று மாநிலங்கள் வழியாக எனது இந்த நர்மதை ஆறு அந்த சர்தார் சரோவர் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த வீடியோ மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் நாங்கள் வந்து கொடுக்கலான்னு இருக்கோம், சரிங்களா? அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அண்ட் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க, சரிங்களா? அப்போ தான் நாங்கள் வெளியிடக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து செல்லும். அதே நேரத்தில் என்னுடைய தகவல்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்லுவேன். நான் என்ன அந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத, இப்போவும் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் அடுத்தடுத்த அப்டேட்டில் உங்களுக்கு நான் சொல்லுவேன். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிலபஸ் சம்மந்தமான வீடியோக்கள் ஷார்ட்கட்டில் நிறைய கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை.
இது வந்து நான் என்னுடைய ஒரு விருப்பமாக செய்கிறேன், சரிங்களா? இதுக்காக நான் வந்து எந்த ஒரு இதுவும் எதிர்பார்க்காம எனக்கு ஒரு மன திருப்திக்காக செய்யக்கூடிய இந்த பணி, சரிங்களா? இதை நீங்கள் ஏற்றுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, thanks for வாட்சிங்.